Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பதி குடை ஊர்வலம் இன்று வெகு விமர்சையாக தொடங்கியது. புரட்டாசி மாதத்தில் திருப்பதியில் பிரம்மோற்சவம் முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சென்னையிலிருந்து திருப்பதி தேவஸ்தானத்திற்கு குடை வழங்குவது வழக்கம். சென்னை பாரிமுனை சென்னகேசவ பெருமாள் கோவில் சார்பாக இந்த கொடை ஊர்வலம் ஊர்வலம் வருகை தந்துள்ளனர். அக்டோபர் ஏழாம் தேதி இந்த குடை திருப்பதி தேவஸ்தானத்தை சென்றடையும். ஊர்வலம் நடக்கும் இடத்தில் காவல்துறை பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இன்று மாலை சென்னகேசவ பெருமாள் கோயில் சிறப்பு பூஜை நடைபெற்று அங்கிருந்து ஊர்வலமாக கிளம்ப இருக்கிறது. எமது செய்தியாளர் ஆர் கார்த்திக்.